सबको நமஸ்தே. Suba Hindi Vidhyashram YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ஆப் கைசே ஹை? My டீக் ஹூம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம LESSON one sixty two பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, என்ன, எங்கே, எப்போது இந்த கொஷின் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி ஹிந்தியில் கொஷின் கேட்குறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். Thanks you so much for your support and subscribe. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன செய்கிறாய்? கியா கர்த்தே ஹோ. கியானா என்ன, செய்கிறாய்னா கர்த்தே ஹோ. இது எல்லாமே நீங்கள் சப்ஜெக்ட்டுக்கு, அதாவது முன்னாடி தும் யூஸ் பண்ணி சொல், நீ என்ன செய்கிறாய், நீ என்ன படிக்கிறாய் அப்படின்னு கேட்குறது. ஸோ என்ன செய்கிறான்னா கியா கர்த்தே ஹோ. என்ன படிக்கிறாய்? கியா பர்த்தே ஹோ. தும் கியா பர்த்தே ஹோ, நீ என்ன படிக்கிறாய். நீ அப்படிங்கிறது சப்ஜெக்ட் அண்டர்ஸ்டுட் நமக்கு. ஸோ அதனால் நாம் ஷார்ட்டாக கொஷின்ஸ் மட்டும் கேட்டுக்கலாம். என்ன பார்க்கிறாய்? கியா தேக்தே ஹோ. என்ன பார்க்கிறாய்? கியா தேக்தே ஹோ. என்ன சாப்பிடுகிறாய்? கியா காத்தே ஹோ. கியானா என்ன, சாப்பிடுகிறாய். ப்ரெசன்ட் டென்ஸில் கே கேட்கும்போது காத்தே, தும் கியா காத்தே ஹோ, அதோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் நமக்கு கியா காத்தே ஹோ அப்படின்னு சொல்கிறோம். கியா இப்போ பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு எங்கே பார்க்கலாம். எங்கே போகிறாய்? கஹான் ஜாத்தே ஹோ. கஹானா எங்கே, போகிறாய், ஜாத்தே ஹோனா போகிறாய். தும் கஹான் ஜாத்தே ஹோ, நீ எங்கே போகிறாய். அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் கஹான் ஜாத்தே ஹோ அப்படின்னு கேட்குறது. எங்கே படிக்கிறாய்? கஹாம் பர்த்தே ஹோ. கஹாம் பர்த்தே ஹோ இல்லாட்டி நீங்கள் கிதர் பர்த்தே ஹோ அப்படியும் கேட்கலாம். எங்கே பார்க்கிறாய்? கஹான் தேக்தே ஹோ. தேக்னா பார்க்குறது, டு சி. ஸோ கஹான் தேக்தே ஹோ அப்படின்னா எங்கே பார்க்கிறாய். எங்கே சாப்பிடுகிறாய்? கஹான் காத்தே ஹோ. கஹான் காத்தே ஹோ அப்படின்னா எங்கே சாப்பிடுகிறாய். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே நாம் நீ யூஸ் பண்ணி தான் கேட்போம். நீ இல்லை நீங்கள் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ இது வந்து நான் வந்து சிங்குலரில் தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். எப்போ போகிறாய்? கப் ஜாத்தே ஹோ. எப்போ அப்படிங்கிறது எப்போது போகிறாய், அதோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் கப் ஜாத்தே ஹோ, எப்போது போகிறாய். எப்போ வருகிறாய்? கப் ஆத்தே ஹோ, எப்போ வருவ அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ கப் ஆத்தே ஹோனா எப்போ வருவ, நீ எப்போ வருவ. ஸோ இது எல்லாமே நீ யூஸ் பண்ணி உங்களோட ஏஜ் கம்மியாக இருக்கிறவங்க இல்லை ஈக்குவல் ஏஜ் இருக்கிறவங்க கிட்ட இதை பேசணும். ரெஸ்பெக்டாக பேசுகிறதுக்கு நீங்கள் ஆப் யூஸ் பண்ணணும். எப்போ படிக்கிறாய்? கப் படுத்தே ஹோ. கப் படுத்தே ஹோ, எப்போ படிக்கிறாய். எப்போ சாப்பிடுகிறாய்? கப் காத்தே ஹோ. எப்போ சாப்பிடுகிறாய் அப்படின்னா கப் காத்தே ஹோ.
எப்போ படிக்கிறாய்? கப் படுத்தே ஹோ. எப்போ சாப்பிடுகிறாய்? கப் காத்தே ஹோ. ஸோ இதை நீங்கள் ஆப் அப்படின்னு யூஸ் பண்ணும்போது ரெஸ்பெக்டாக மாறும். ஆப் கப் பட்டே ஹைம் அப்படின்னு சொல்லணும் ரெஸ்பெக்டாக கேட்கும்போது. இப்போ நீங்கள் சிங்குலரில் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ரெஸ்பெக்டாக எப்படி பேசுறதுன்னு சொல்கிறேன். ஸோ எப்போ விளையாடுகிறாய்? கப் கெல்தே ஹோ. கப் கெல்தே ஹோ, எப்போ விளையாடுகிறாய். எப்போ தூங்குகிறாய்? கப் சோத்தே ஹோ. எப்போ தூங்குகிறாய் அப்படின்னா கப் சோத்தே ஹோ. எப்போ விளையாடுகிறாய்? கப் கெல்தே ஹோ. எப்போ தூங்குகிறாய்? கப் சோத்தே ஹோ. ஓகே.